அடி அக்கா பக்கம் ஏ யாரும் இல்லை, அள்ளிக்கெல்லாம் வா உள்ளே.
ஆ சரி.
இந்த சாமி, இந்த சாமி.
நானும் நாங்க ரெண்டு பேரும் கிட்டி தான் அடிக்கிறீங்களா?
ஏங்க நாங்க ரெண்டு ஏ சாமி, ஊர்ல ஒரு வார்த்தை உத்தரவு.
இவளை பார்த்து கேட்கவா தோணுது? நான் கைதட்ட சொல்லி கூப்பாடா சொல்லி ஒரு நாள்.
எல்லா பேரும் ஓடி போய் தூங்கிட்டாங்க சாமி வீட்டுல. ஐயா
தேடி பொண்ண தேடி நான் இருவரும் வெள்ளையம்மா.
அரே சாமி, யார் சாமி நீ?
சாமி, ஒரு கன்னி பெண்ணை தொட்டு கூட்டி வந்ததுனால ஒரு ஊரு சனமே எங்களை விர அங்கே போட்டு அடிக்காதம்மா.
சரி,
ஒரு ஊரு சனமே விரட்டி வர்றாங்கம்மா,
ஊர் சனமே
அருவாளருக்கு விரட்டி வர்றாங்க ஐயா.
உங்களவா?
வாழ்றதுக்கு வழி இல்லாம போகிற திசை தெரியாம உங்களை நம்பி வந்துட்டோம் ஐயா.
சரி
என் பேரு வெள்ளைச்சாமி, மதுரை ஜக்கம்பட்டிக்காரன்.
சரி சாமி,
அழுது புலம்பி வர காரணம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் சேர்ந்த மலைச்சாமி கோனார் மக வெள்ளையமான வீட்டுக்கு தெரியாம கூட்டிட்டு வந்துட்டு ஐயா.
சரி. ஆ வெளுக்க மாலை,
விளக்க மரல சாமி, வெள்ளையமாலை அந்த பொண்ணை கூட்டி வந்ததுனால அந்த பொண்ணுடைய அண்ணகை ஏழு பேரை வெட்டருவா கொண்டு விரட்டி வர்றாங்க ஐயா.
ஆ வெள்ளைய மாலை. சரி. ஏன் சாமி? சாமி உன் சாமி கூட்டி போனா எட்ட வர மாட்டாளா?
ஐயா கொஞ்ச நேரம் குடிசையில தங்க இடம் கொடுத்தீங்கன்னா பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் ஊட விட்டு ஓடி போயிருவா சாமி.
சாமி
இந்த பிள்ளைங்க ஏய் நீ என்னமோ துப்புரிய ஐயா, எங்களை பாண்டிமுனி கோயில் வரைக்கும் கூட்டி போங்க சாமி.
கூட்டி போறோம்னா சாமி, என் முன்னாடி இது என் முன்னாடி ரெண்டு குத்து போடும்
ஐயா. நான் வெளி மனசு நொந்து போய் ஆட போற தெரியாம வந்திருக்கிற சாமி, உங்க கையால கூட்டி கொண்டு போய் பாண்டிமுனி கோயில் வாசல்ல விட்டுருங்க.
சாமி.
அவங்க அண்ணங்கெல்லாம் விரட்டிக்கிட்டு வர்றாங்க. நாங்க நிக்கிறத சேர்த்து உங்களை வச்சும் பார்த்தாங்கன்னா அவங்க அண்ணங்க உங்களையும் சேர்த்து வெட்டி போட்டுருவாங்க சாமி.
ஆ உங்க ஐயோ,
உங்களுக்கு அடைக்கலம் வேணும்னா என்ன ரெண்டு குத்து குத்துங்க, அப்புறம் அடைக்கலம்
சாமி
எப்படி
கொடுக்குறோம்.
இவதாண்டா பத்தினி ஐயா.
என் முன்னாடி குப்பி ரெண்டு ஆட்டம் போட்டு கடைகள் தர்றேன்.
சாமி நீ இருக்கையிலே பொண்டாட்டி என்னைய குத்தச்ச
நல்லா
ஆனா கையை வைக்காதம்மா. இப்ப என்ன பண்ணணுங்கிற என்னைய?
ரெண்டு ஆட்டம் போடு என் முண்டாட்டி கூட.
அது இல்லடா பைப்புல யூடியூப் போட ஓடிட்டு இருக்குது. அப்படி ஓட போடா போயிட இடத்துல ஏ ஆத்தா தரமா வாரியா ஆமா போறியா
அடி அக்கா பக்கம் ஏ யாரும் இல்லை, அள்ளிக்கெல்லாம் வா உள்ளே.
அடி நாம் ஒரு முன்னால நீ வாடி பின்னால.
ஐயா அவ எங்க இருந்து பாக்குறேன் பாரு. ஐயா புருஷக்காரன் எங்கேயா ஓய?
அவன் வேலை புடிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் போற முன்னால
ஒரு முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு.
போடா சுங்க.
ஐயோ போச்சுடா, என் கரும்பு போச்சுடா.
என்னடா ஏய் காலைல வெளில போயிட்டு வா. ஏறி ஐயோப்பா, என்னடா காலைல வெளியில?
என்னடா முன்னாடி அடிக்கிறது பின்னாடி வந்து இங்கிட்ட வருது.
ஏய் ஐயோப்பா,
சரி வெள்ளையம்மா வா, நம்ம போலாம். என் பொண்டாட்டி அவன் கூட்டி போறேன், அவன் பொண்டாட்டியை நான் கூட்டி போறேன் முறை.
நீ ஏன்டா விட்டுக்கிட்டு இருந்த உன் பொண்டாட்டிய?
நான் நேர்மையா ஆளைத்தான் சொன்னேன்.
இதான் வர்றாப்புலடா.
சாமி,
எந்த அற்புதத்தை முண்டை ஐயாடி, யாரு கூப்பிட்டாலும் ஓடிடுவியா நீ?
அட பொசக்கட்ட சாமி, நீ தானே வேல்சாமி போக சொன்ன, உன்னால முடியலையா?
ஆளை சொல்ற லூசு முண்டை.
நான் ஆடுறதுக்கு தான் போனேன். வேல்சாமி ரெண்டு குத்து குத்திருச்சு.
சரியா ஆயிட்டியா? சரியா ஆயிட்டியா?
சரியா ஆகல
இல்லையா?
சாமி. உன்னை மறந்தால் மறப்பேன்.
நான் அப்பவே வேணாம் முன்னே, நீ தானே உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போக சொன்ன.
ஏண்டா நம்பி எதுக்கு என் பொண்டாட்டிய உன்னை நம்பி விட்டேன்?
ஏ சாமி,
சரி எனக்கு நேர்மையா இருப்பது தானே விட்டேன்.
நான் யாருன்னு தெரிஞ்சுமாடா விட்ட
அடாடா நானாடா கிறுக்கே. டேய்
சாமி.
சாமி அது கூட இல்ல சாமி.
ஐயா தப்பி தேடி கூட விட்டுறாத.
இப்போ பொண்டாட்டி ஒண்ணு சொல்லிச்சு பாரு.
என்ன சாமி?
வெள்ளச்சாமி என்னை தவிர வேற யாரையும் தொட மாட்டேன்.
ஐயோ இந்த ஆத்தா மாறியா இருந்தா
கூட்டி போயிருக்கிறேன்
ஐயோ சாமி சாமி நேரம் ஆயிருச்சு சாமி, பொழுது விடுஞ்சிட்டு வந்துருச்சு.
கேட்கட்டும் போ. சரி சாமி,
எங்களை கூட்டி போறீங்களா?
சாமி எங்களால முடிஞ்ச அளவுக்கு வீடு போறோம்.
என்ன ஈடு ஓடுறியா
எங்க கையால மாலை மாத்தி வைக்கிறேன் சாமி.
சாமி?
அது வரையும் கொண்டு விட்டுறோம்.
விட்டுருவீல்ல?
அப்புறம் எங்கிட்ட அப்படியே போங்க.
சாமி.
எங்கிட்ட அங்கிட்ட அப்புறம் போயிருவோம்.
கூட்டிட்டு போய் விடுறோம்.
ஆ சரி.
இந்த சாமி, இந்த சாமி.
நானும் நான் ரெண்டு பேரும் கிட்டி தான் அடிக்கிறீங்களா?
ஏங்க நாங்க ரெண்டு ஏ சாமி, ஊர்ல ஒரு வார்த்தை உத்தரவு.
இவளை பார்த்து கேட்கவா தோணுது. நான் கைதட்ட சொல்லி கூப்பாடா சொல்லி ஒரு நாள்
எல்லா பேரும் ஓடி போய் தூங்கிட்டாங்க சாமி வீட்டுல. ஐயா வெள்ளியம்மா வெள்ளச்சாமி ரெண்டு பேரும் உங்க முன்னிலையில மாலை மாத்திக்க உங்களுக்கு எல்லாம் சம்மதம் தானே?
மாலை மாத்திக்க போறாங்க. ஊருக்காரங்களை கை தட்டுக்க சம்மதம்.
கை
இருபத்தஞ்சு பேர் கை தட்டுங்க.
மாங்கல்யம் தந்துனானே நான் அவஜீவன கேதுகா கண்டே வந்தா சுபகே ஸ்வாஹா.
நாராயண ஓ
சாகல. இன்னும் சாகலடா இருக்கடா சாமி. எங்களை மாலை மாத்து சேர்த்து வச்சுட்டீங்க.
சரி சாமி.
உங்களுக்கு நாங்க எதுவும் பண்ணணுமா?
ஆமா சாமி, நாங்க ரெண்டு பேரும் சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க.
நல்ல குடும்பம் சாமி. எங்களை என்ன பண்ண சொல்றீங்க?
ஓ
ஏழரை பிள்ளை இருக்குது.
ஏழரை பிள்ளையா?
வயித்துல இருக்குது.
அதுல ஒரு அரை பிள்ளை உள்ள இருக்கு.
ஏழு ரிலீஸ் பண்ணிருச்சுங்க. இப்பதான் அஞ்சு மாசம் இருக்கும் போல பாவம்.
சரி சரி இருக்கட்டும்.
ஐயா அதை பிறந்து வந்து கொடுமை கொண்டாங்காட்டிக்கு நீங்க மாலையை மாத்திருக்க.
எங்களுக்கு இந்த கல்யாணம் ஆகல சாமி. கொடுங்க சாமி.
கேடு கட்டு நல்லா இருங்க
இல்லைங்க, கல்யாணத்துக்கு பொட்டுங்க வாசம் போகல.
இங்க வேற அடி அடி விட்டாத விட்டாத.
சாமி, பெருமாளமா வாசிக்கு சாமி.
இவர் வண்டிதான் ஷெட்டுக்கு போயிடுச்சு. அப்புறம் எதுக்கு இவர் எதுக்கு மாலை போடுறேன்?
ஏய், யாரா செட்டு போனது?
ஓ உன் வண்டி இன்னும் இருக்குதா?
நீ பாத்தியா செட்டுக்கு போனதை? நீ பாத்தியா?
அதானே சொன்னாங்க, பெட்டி வாசிக்கிற சேச்சத்துல குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நாலு மாசம் ஆச்சுன்னு. யார் நான் சொன்ன வச்சுட்டேன்
ஏ பக்கத்துல படுத்துக்கிறதே அந்த வண்டிதே.
சாமி.
நான் சும்மா அட்டெண்டர்
மாலை மாத்தி வச்சுக்க, நான் உள்ள ஆக வேண்டிய வேலையை பாக்குறேன்.
சாமி. நாங்களும் போயிட்டு வரோம் சாமி.
பெட்ல பெட்ல படுத்துக்கிற குடும்ப கட்டுப்பாடு மேல அவனுக்கு நான் சும்மா அட்டெண்டர் பார்க்க போடு.
கோடி.